முன்னின்று நடத்த புருஷனமணி ஐயா அவர்களுக்கும் உங்க என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பாசிச பாஜக ஆட்சி வந்து மும்மொழி கொள்கையை வந்து கொடுத்திருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு போதும், ரெண்டு மொழி கொள்கையே போதும். ஒண்ணு தமிழ், ஒண்ணு நாங்க வேலை பார்க்கறதுக்கு ஒரு இங்கிலீஷ் போதும். உன் மொழியை பிடிச்சி நாங்க என்னத்த பண்ண போறோம்? இந்தியில வந்து வடநாட்டுல இருக்கிற ஆளுங்க பூரா தமிழ்நாட்டுக்கு வந்துருக்கிறாங்க வேலை செய்யறதுக்கு. நாங்க உங்களுக்கு வேலையை கொடுக்குறோங்க, நீங்க அங்க என்ன மும்மொழி கொள்கை என்ன பண்ணி போறீங்க? நீங்க இந்தியா வச்சு என்ன பண்ணிக்கிறீங்க? என்ன வளர்ச்சி இருக்குது? வளர்ச்சி இல்லாத நாட்டுல தான் இருந்ததுனால வளர்ச்சி இருக்கிற நாட்டுல எங்க தமிழ்நாட்டுல வந்து நீங்க வந்து வாழ வந்துக்கிறீங்க. இது விட்டுட்டு எங்களுக்கு ஹிந்தி படி, ஹிந்தி படி, நாங்க என்ன படிக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியும். நீ வந்து இந்திய திணிக்காத. கோதுமை தின்ற சப்பாத்தி, ஒரு சப்பாத்தி தின்ற ஒரு பானிபூரி தின்றது உங்களுக்கு அவ்வளவு இருக்குன்னா, நெல்லில் விளைகின்ற அரிசியில எத்தனை விதமான நாங்க சாப்பிடுறோங்க. தோசை, இட்லி, பிரியாணி, இந்த மாதிரி பல விதமான அரிசின்றது எங்களுக்கு எவ்வளவு இருக்கும். தமிழுக்கு என்ன உங்களுக்கு வளர்ச்சி இருக்குது? தமிழுக்கு எங்களுடைய தமிழ் கல் தோன்றி முன் தோன்றா காலத்துல எங்க தமிழ் குடி. அப்ப இருந்தே எங்க பல கல்வெட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா பல்லவ காலத்துல 1000 காலத்து 2000 காலத்துக்கு முன்னாடியே எங்க தமிழ் மொழி சிறப்பானது. இப்ப ஐயா இவர் பாத்தீங்கன்னா பாலகிருஷ்ண ஐயா கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் தமிழ் மொழியிலே கன்று பயின்று ஒடிசாவுக்கு IAS பதவி போனாரு. அவர் தமிழ் மட்டும் தான் படிச்சாரு, வேற ஏதும் ஹிந்தி படிக்கல. அவர் தமிழ் மொழி படிச்சு ஒடிசா மாநிலத்திலே IAS பதவியேற்று, அந்த பதவியேற்று முன்னாடி அது நல்ல பதவி நல்லா செய்யறாருன்னு சொல்லிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் அவர் திருப்பி வேற அடுத்த பொசிஷனுக்கு தூக்கி போயிட்டாங்க. இந்திய படிச்சு என்ன பண்ண சொல்றீங்க? ஏன்னா வடிவேல் சொன்னதுக்கு மாதிரி கல்யாணம் நிக்கிறதுக்கு சீப்பை மறைச்சு வச்சுக்கிற மாதிரி இந்தி மொழியை வந்து நீங்க படிங்க படிங்க படிங்க, என்னத்த இந்தி மொழி இருக்குது? ஸ்கூலுக்கு ஒரு கல்வித்துறைக்கு வந்து நாங்க நிதி கொடுக்க மாட்டோம், நிதி கொடுக்க மாட்டோம். ஏன்னா நாங்க நிதி கொடுக்கலன்னா நாங்க படிச்சதே இல்லை இது வரைக்கும். அந்த காலத்திலேயே நாங்க ஆத்திச்சூடுல படிச்சிருவோம், மணல் பருப்பு படிச்சிருக்கோம், திண்ணை பள்ளிக்கூடத்துல படிச்சிருவோம் நாங்க. பாசிசம். அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சனாதானத்து சனாதானன்றாங்க. என்னத்த சனாதானம்? ஒண்ணுமே இல்லாத சனாதானத்தை வந்து எங்க சனாதான கொள்கை ஒன்றும் அதுல முதலும் இல்லை கடைசியும் இல்லை. அதான் சனாதான கொள்கை படித்து பல்கலைக்கழகத்துக்கு மார்க் வகிச்சு யூசிஜி பரிந்துரை, அதாவது பார்ப்பான்கள் படிக்க தெரியாதவங்களுக்கே வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது, ஒரு போஸ்டிங் கொடுக்கறது, இதெல்லாம் என்ன நான் பாசிச ஆட்சியாக மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்னா உங்க 2014க்கு பிறகு பாத்தீங்கன்னா இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை, பாலியல் கொடுமை, இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு, இந்த மாதிரிதான் படிச்சுட்டு இருக்கிறாங்க தவிர நீங்க வந்து என்னத்தை செஞ்சீங்க? அதானிக்கு அம்பானிக்கு சொம்பு தூக்கி தெரிஞ்சிருக்கிறீங்க. நாட்டு மக்களுக்கு அனைத்து கட்சி அனைத்து ஸ்டேட்டுக்கு என்ன நிதி, என்ன ஒரு எல்லா கட்சி எல்லா ஸ்டேட்டுக்கும் நிதி வந்து சரிசமமா கொடுக்கணும், அதுதானே நியாயம். நீங்க குஜராத் கொடுத்துக்கிறா, குஜராத்துக்கு அதிகமா கொடுக்குற, குஜராத்ல என்னத்தை கொடுத்து என்னத்தை சாதிச்சுக்கிறா? தமிழ்நாட்டுல நீ நிதியே கொடுக்கலனால எங்க வந்து நான் ஸ்டேட் கவர்மெண்ட் நிதியை வச்சு நாங்க என்னால பண்ண முடியும். ஆனா இருந்தாலும் ஒரு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாம கொடுக்கணும். நீ குஜராத்துக்கு அந்த சைடே ஒதுக்குறது, வடநாட்டிலே கொடுக்கறது. வடநாட்டுல எவனா படிச்சீங்கன்னா ஒரு எக்ஸாம் வச்சா ஒரு பிட்டருக்கும் போய் எழுதுறது, செய்யறது, படிச்சு செய்யறது, அவனுக்கு பார்த்தா ஃபர்ஸ்ட் மார்க். அவனை பார்த்து ஒரு இங்க இன்டர்வியூ கேட்டா இங்கிலீஷே போய் கேட்கல, கக்கா கக்கா பக்கா மொக்கா மொக்கா மொக்கான்றான். ஆனா என்னுடைய தமிழ்நாட்டுல வந்து பாருங்க, ஒரு சாதாரண ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல இங்கிலீஷ் எவ்வளவு அழகா பேசுவான், தமிழ் எவ்வளவு அழகா பேசுவான், அது கேட்கறதுக்கு மன குளிர்ச்சியா இருக்கும். புலவர்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க, தமிழ் மொழியை வந்து அந்த காலத்துல இருந்து ஒரு தேன் மொழி மாதிரி சொல்லுவாங்க. ஓ, இந்திய வச்சுக்கின்னு நாங்க என்ன சொல்றோம், இந்திய வந்து எங்களுக்கு திணிக்காத, நாங்க தேவைப்பட்டா நாங்க சாப்பிட்டுக்கிறோம், எங்களுக்கு பசி எடுத்தா என்ன சாப்பிடணுன்றது எங்களுக்கு தெரியும். நீ வந்து இது சாப்பிடாத, ஏன்னா நீ இன்னைக்கு வந்து இந்தியா எடுத்துக்கிட்டா நாளைக்கு வந்து அது சாப்பிடாது, இதுக்கு சாப்பிடாதுன்ற, மாடு கறி சாப்பிடுன்ற, அது சாப்பிடுன்ற, அப்புறம் பார்த்தோம்னா என்ன பண்ற, கொஞ்சம் நல்லா கோமித்து குடின்னு சொல்லுவ. உன்னுடைய பாட்செல்லாம் எங்க பலிக்காது. பாசிசம் வந்து உங்களை வந்து நீங்க வந்து வடநாட்டிலேயே வச்சுக்கோங்க உங்க சைடெல்லாம். எங்க தமிழ்நாடு பக்கம் வந்து நீங்க வந்து அத்தைப்படி இத்தப்படி எல்லாம் ஏத்துக்குவாங்க, மத்த நாடு கூட ஏத்துனா கூட ஏத்துக்குவாங்க. ஆனா நாங்க வந்து தமிழ்நாட்டுல பொறுத்தவரையிலும் எங்களுக்கு அப்ப இருந்தே நாங்க வந்து ஒரே ஒரு தமிழ் எங்களுக்கு உயர்நீதி, உள்ளத்துல தமிழ், வெளியில ஆங்கிலம், அவ்வளவுதான். இருமொழிக்கே போதும். மும்மொழி கொள்கை வந்து எட்டு வந்து நாங்க இந்திய திணிக்கிறேன், நீ கட்டாயப்படுத்துறேன், உனக்கு வந்து நான் வந்து வந்து இந்திய கொடுத்த கத்துக்கிற மாட்டேன், உங்களுக்கு பள்ளி கல்விகளுக்கு வந்து பணத்தை கொடுக்குறேன், நிதியை கொடுக்குறேன்னா, ஏன்னா உன் நிதியை வச்சு நீயே வச்சு உன் நிதி, நாங்க எங்களுடைய நாட்டு ஸ்டேட்டுடைய நிதியை நாங்க நிறுத்தினா நாங்க கொடுக்குற நிதி தான் உங்களுக்கு என்னன்னா கொடுத்துட்டு வாங்கணும். இப்போ ஒரு தாய் தகுப்பனுக்கு பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளை வந்து சம்பாரிச்சு தகுப்பன்கிட்ட கொடுத்துட்டு வாங்கினாதான் அது பெருமை. அதனால நாங்க வந்து ஸ்டேட்ல இருக்கிற வரியை வந்து ஒன்றிய அரசுக்கு கொடுத்துட்டு வாங்கினாதான் ஒரு மரியாதை. எங்களால் எனக்கு தெரியாதா? அதனால இந்த அனைத்து கட்சி சார்பாக எல்லா கண்டன ஆர்ப்பாட்டங்களும் எல்லா இடத்துலும் நடந்துருக்குது. ஏன் உனக்கு எங்கேயுமே மரியாதை இல்லை? நான் வந்துடுறேன், அந்த சைடு வந்துடுறேன். போன ஆட்சி காலத்து போன நாடாளுமன்றத்துக்கு இந்த நாடாளுமன்றத்துக்கு பார்த்து உங்களுடைய வங்கி கணக்கு சரிஞ்சிருச்சு, கூட்டணி வச்சுலாம் பண்ணிட்டே இருக்க. அடுத்த டைம் வரும்போது நீ வருவேன்னு தெரியல, வர முடியாது. ஏன்னா மக்களிடத்துல வந்து நல்ல பேர் செய்யணும், நல்ல செய்யணும். நாட்டுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் போற பார்த்தோன்னா பிரதமர் மோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 கோடி வர செலவு, துணி போடுறதுக்கு போற செலவு வர செலவு, ஏன்னா 2000 கோடி 3000 கோடி வச்சு நாட்டுக்கு தானே மக்கள் பொண்ணு. இப்ப சமீபத்துல கூட அமெரிக்காவுக்கு போனேன், அமெரிக்கா ட்ரம்ப் என்ன சொன்னாரு, <laughs> சிச்சினே சொல்லிட்டாரு அவர், எல்லா நாட்டுல விட பாத்தீங்கன்னா அவங்க இந்திய நாட்டுல தான் வரி அதிகம். அது ஒண்ணு பேர் வந்து கேட்கறாங்க நிருபர், ஒரு வெள்ளை மாளிகையில போட்டு பிரஸ் மீட்டிங் அமெரிக்கா கேட்கறான், உங்க நாட்டுல வரி அதிகம், நம்ம நாட்டுல அதிகம் 18%. ஆனா வளர்ந்த நாடு பார்த்து அமெரிக்கா பாத்தீங்கன்னா 3.6% என்னவோ ஒரு 5% குள்ளதான் போடுறான் வரி. ஆனா நம்ம நாட்டுல பார்த்தா 18%. இல்ல பிச்சை எடுக்கிற சத்து தட்டு கூட போடுறோம் வரி. ஒரு பெட்டி கடையில பார்த்தாலும் வரி, எல்லாத்துக்கும் வரி வரி போட்டு யாருக்கு அந்த வரி செய்யணும்னா அந்த அம்பானிக்கும் அதானிக்கும். ஏன்னா அவங்க கொடுத்து போட்டு சும்மா போய் ஜாகத்துக்கு அந்த பாபா ஜா வந்து இது பண்றதுக்கு பதாஞ்சலிக்கு கொடுக்கறதும் அவனுக்கு இது பண்றது போனா அவங்ககிட்ட போனது திருட்டு சேர்த்துருக்கோம்.
மத்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யறேன்னு நினைக்கிறியா? டேய், உன்னை நம்பி நாங்க வந்து ஒரு நாட்டுக்கு வந்து நீ வந்து ஒரு தலைவரா இருக்கிற, ஒரு பாரத பிரதமர் இருக்க. ஏபிஜே அப்துல் கலாம் பத்தியா, குடியரசுத் தலைவர் வந்து அவர் தமிழ்நாடு தான், ஒரு இதுதான் படிச்சாரு. ஏன் அவர் இந்திய நாட்டுக்கு குடியரசுத் தலைவர் ஆகலையா? எவ்வளவு மரியாதை! அவர் என்ன ஹிந்தி போய் சொன்னாரா? ஹிந்தி தெரியும் அவருக்கு, தெரியாத ஒண்ணு போயிடல. ஆனா தேவை இருக்கிற மட்டும் தான் தெரியும். எங்களுக்கு வந்து தாத்தா மகாத்மா காந்தி அவர்கள் அகிம்சை வழியிலும் போராட தெரியும். சுபாஷ் சந்திர போஸ் எங்களுக்கு ஆயுதம் எடுக்கவும் தெரியும். அதனால வந்து இதோட நிறுத்திக்கிட்டு எங்களுக்கு ஒரு நல்லது செய்யுங்க, இல்லையா வழி விட்டு போங்க. நன்றி, வணக்கம்.